அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து அரிசி அப்பளம் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. இதுக்கு அதிக வெயில் எதுவுமே தேவைப்படாது. ஆனா இப்ப வெயில் காலமா இருக்கிறதுனால நீங்க காலையில செஞ்சுட்டு ஒரு ஒரு மணி நேரத்துல நீங்க போட்டு எடுத்தாலே போதும், சீக்கிரமா காஞ்சிரும். வெயில் இல்லாத நேரத்துல பாத்தீங்கன்னா ஃபேன் காத்துல கூட இது வந்து நம்ம செஞ்சு காய வச்சோம்னா ஃபேன்லயே வந்து சூப்பரா வந்து காஞ்சிரும். இதுக்கு வந்து அதிகமான வெயில் தேவைப்படாது. இது மாதிரி நம்ம வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அரிசி போட்டு நம்ம செஞ்சாலே பாத்தீங்கன்னா எப்படி ஒரு நூறு அப்பளத்துக்கு மேல கிடைக்கும். நம்மளுக்கு இந்த அரிசி அப்பளம் வந்து செம்ம டேஸ்டாவும் இருக்கும். நம்ம வீட்லயே செய்யறதுனால ஹெல்த்தியும் கூட. வளவலன்னு பேசல, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, நான் வந்து இது வந்து ரேசன் பச்சை, இந்த டம்ளர்ல தான் நான் வந்து ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுவும் பாத்தீங்கன்னா ரேசன் பச்சரிசி தான். ரேசன் பச்சரிசியில செஞ்சாலும் சூப்பரா இருக்கும். நீங்க நல்ல அரிசியில கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ரேசன் அரிசியில தான் நான் வந்து செய்யறேன். நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு நல்லா வந்து ஊற வச்சிருக்கேன். நல்லா இங்க பாருங்க, சூப்பரா அரிசி வந்து நல்லா இப்படி உடையுது பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு வந்து நல்லா நைஸா அரையும். நான் வந்து மிக்சியில தான் இன்னைக்கு போட போறேன். நம்ம கிரைண்டர்ல கூட போட்டுக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஜவ்வரிசி. இது வந்து மாவு ஜவ்வரிசி. அதாவது இந்த டம்ளர்ல நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி போட்டேன்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு, அதாவது கால் டம்ளருக்கு கொஞ்சம் குறைவா இந்த அளவுக்கு நான் வந்து ஜவ்வரிசி வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து சில பேர் ஜவ்வரிசி போடுவாங்க, ஜவ்வரிசி வந்து போடாமையும் செய்யலாம். ஆனா ஜவ்வரிசி நம்ம போட்டு செய்யும் போது பாத்தீங்கன்னா அப்பளம் ரொம்ப கிறிஸ்பியா சூப்பரா நல்லா வெள்ளை வெள்ளையன்னு நல்லா இருக்கும். கொஞ்சம் டேஸ்டாவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக ஜவ்வரிசி இதையும் நைட்டே நான் வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ இது நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சியில போட்டு நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகா வந்து போட்டுக்கலாம். இது வந்து காரத்துக்கு. நீங்க உங்களுக்கு பச்சை மிளகா வேணான்னா நீங்க வந்து மிக்சி ஜார்ல, சின்ன மிக்சி ஜார் இருக்குங்களா, அதுல வந்து வரமிளகா ஒரு அஞ்சு போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. அது அதுல தண்ணி ஊற்றி அரைக்கணும்னு தேவையில்ல. நீங்க சும்மா அப்படி பவுடர் பண்ணிட்டு அதை கூட கலந்துக்கலாம். ஆனா பச்சை மிளகா போட்டா நல்லா டேஸ்டா இருக்கும். இது வந்து காரம் இருக்காது, அதனால ஒரு நாலு போடுறேன். நீங்க வேணும்னா வரமிளகா போட்டுக்கோங்க, பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். இது காரம் இருக்காது அப்படின்றதுனால இன்னொன்னு சேர்த்து போட்டுறாச்சு. அடுத்து நம்ம அரிசியும் இதோடய போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அரிசி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஜவ்வரிசி நல்லா நைஸா அரைச்சி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா சூப்பரா இந்த மாதிரி நல்லா நைஸா நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்காச்சு. ஜவ்வரிசி இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் ஜவ்வரிசி போட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்து வரும் அப்பளம். இல்லைனாலும் நீங்கள் வெறும் அரிசி பச்சை மிளகாவை மட்டும் நீங்கள் நல்லா அரைச்சும் அப்பளம் செய்யலாம். இப்போ இதையும் நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியும் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரிசியும் நம்ம வந்து அரைச்சாச்சு. இதையும் வந்து நம்ம அரிசியோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு.
அரிசியில் போட்டுக்கலாம். அரிசி அரைச்சி வச்சுருந்ததில் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம நல்லா அரிசி ஜவ்வரிசி எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து தண்ணியாக இருக்கணும். கொஞ்சம் தண்ணி அதிகமாக போயிடுச்சுனாலும் பயப்பட தேவையில்லை. அரிசி மாவு ஏதாவது இருந்தால் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டான பதத்தில் வந்து இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து எப்பயுமே கொஞ்சம் அரைப்பதமாக வந்து போட்டுக்கணும். ஏன்னா நம்ம கரெக்டாக உப்பு போட்டோம்னா இது காய காய வந்து நல்லா சுருங்கிரும். அப்போ வந்து நம்ம ரொம்ப வந்து கரிச்ச மாதிரி ஆயிரும் உப்பு. அதனால எப்பயுமே நம்ம வந்து கொஞ்சம் அரைப்பதமாக நம்ம வந்து போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். அப்புறம் நல்லா ஒரு ஸ்பூன் ஜீரகம் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பெருங்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுடுதண்ணியில் வந்து நம்ம நைட்டே ஊற வச்சுட்டோம்னா நம்ம நல்லா இந்த மாதிரி நல்லா வந்துடும். தூள் பெருங்காயத்தை விட இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் வந்து நம்ம சேர்த்தோம்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். வடகத்துக்கு இந்த மாதிரி அப்பளத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். நான் இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை வாங்கி சுடுதண்ணியில் போட்டு இந்த மாதிரி நல்லா கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி மாதிரி வச்சு அதை அப்படியே தண்ணி நல்லா கொதிச்சோன்னே அந்த கட்டி பெருங்காயத்தை இதில் எடுத்து போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம மூடி கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு நம்ம சாம்பாருக்கோ இல்லை எதுக்கோனாலும் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மாதிரி இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல் எல்லாமே நம்ம வந்து போட்டாச்சு. பெருங்காயம், உப்பு, அதுக்கப்புறம் சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அப்பளம் செய்யலாம். நாங்கள் வந்து விறகடுப்பில் தான் வந்து செய்வோம். பார்க்கலாம் அடுத்தது எப்படி செய்கிறது அப்படின்னு. இது இன்னும் ரொம்ப கெட்டியாக இருக்குது. இதில் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அப்படியே ஊற்றுறதுக்கு நல்லா மெல்லிஸாக சூப்பராக வரும். இப்போ வந்து அப்பளம் செய்யலாம். அப்பளம் செய்யறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுப்பில் பற்ற வச்சாச்சு. நாங்கள் வந்து விறகடுப்பில் தான் செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் கேஸ் அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் நீங்கள் அடியில் தண்ணி ஊற்றி வச்சு மேலே அந்த சின்ன சின்ன தட்டை மூடியெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதில் கூட நீங்கள் மாவு ஊற்றி வச்சு ஒரே டைமில் அஞ்சு அப்பளம் எடுத்தால் இன்னும் ஈஸியாக வேலை முடியும். நாங்கள் எப்பயுமே விறகடுப்பில் தான் வந்து செய்வோம், ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஓட்டை பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு, ஏன்னா ஆவி அப்போ தான் நல்லா வரும்ல, அதனால் அந்த பாத்திரத்தை ஊற்றிட்டு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டை எடுத்து ஒரு அரை கரண்டி ஊற்றினாலே போதும். நல்லா ஆப்பம் இப்படி பண்ணுவோம்ல, ஆப்பம் ஊற்றிட்டு நம்ம இப்படி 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 பண்ணுவோம், அந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு வச்சு மூடி வச்சு எடுத்தாலே சும்மா ஒரு செகண்டில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெந்துடும். தண்ணி எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு டக்கு டக்குன்னு வெந்துட்டே இருக்கும். நம்ம மாற்றி மாற்றி நம்ம வச்சுட்டே இருக்கலாம். வெந்ததுக்கு அப்புறமா அடியில் வந்து ஒரு பிளேட்டில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம எடுத்ததை அப்படியே அதில் வச்சுட்டோம்னா சீக்கிரமாக ஆறிடும். அடுத்த பிளேட்டு நம்ம ஊற்றி மூடி வைக்கிறதுக்குள்ளே இது வந்து ஆறிரும், நம்மளுக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நாங்கள் வந்து இந்த மாதிரி தட்டில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு எடுத்த உடனே அதை தூக்கி அதில் வச்சுருவோம். இப்போ பாருங்கள், அது ஆறிடுச்சு. இன்னொரு தட்டு வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே இதை நம்ம இதை எடுத்து தாம்பழத்தில் போட்டுடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்ருக்கேன். கத்தியை வச்சு இப்படி லைட்டாக சுற்றியில் நம்ம எடுத்து விட்டாலே போதும். அது ஒரு சில அப்பளம் பார்த்திங்கன்னா அப்படியே மேலாகலே தூக்கிட்டு இருக்கும், எடுக்கிறதுக்கு டக்குன்னு வந்துடும். ஒரு சிலது நல்லா அமுங்கிக்கும். அப்போ நம்ம கத்தியை வச்சு இப்படி எடுத்து விட்டாலே போதும், எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இதில் எந்த எண்ணெய் எதுவுமே தடவுறதில்லை. அப்படியே நம்மளுக்கு பாருங்கள், எந்த எண்ணெயும்லாம் தடவவே தேவையில்லை. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் அப்பளம், நல்லா ரவுண்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அப்பளம். அவ்வளோதான், ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி எடுத்துடலாம். பாருங்கள், அடியில் இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு நம்ம எடுத்தோம்னா சீக்கிரமாக வந்து ஆறிடும், எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ எல்லாமே காஞ்சிருச்சு. நேற்று வடகம் போட்டிருந்தேன்னா அந்த துணியிலே அப்படியே பக்கத்தில் இடம் இருந்துச்சு, அதிலே காய வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் காய வச்சிட்ருக்கேன். பாருங்கள், ரவுண்டாக நல்லா சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே சீக்கிரமாக வந்து காஞ்சிரும். எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு, நான் அப்படியே காய போட்டுட்ருக்கேன். நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் வந்து செய்வோம். இது வந்து நேற்று போட்ட வடகம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து புழுங்கரிசி வடகம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெயில் காலத்தில் நான் எல்லாமே என்னென்ன வெயில் காலத்தில் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இது ஃபுல்லாகவே போட்டு முடிச்சாச்சு. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு எத்தனை அப்பளம் கிடச்சிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நாங்கள் போட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு ரெண்டாவது பேட்ச்லாம் போட்டோம் பாருங்கள், அதெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்தது இது எப்படி பொரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு, எப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நல்லா போட்டு எடுத்தோம்னா நல்லா சூப்பராக டெல்லி அப்பளம் மாதிரி நல்லா அவ்வளோ பெருசாக வரும் பாருங்கள். இப்போ போட்டு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, அப்பளத்தை போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக வருது. என்னோடய பாத் அதாவது கடாய் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கனால அப்படியே இதாயிருச்சு. இன்னும் கொஞ்சம் பெரிய கடாயில் போட்டு நல்லா பொரிச்சிருந்தோம்னா இன்னும் நல்லா பெருசாக வந்திருக்கும். இன்னொன்று உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள். இது காலையில் போட்டேன், சாயங்காலமே வந்து பொரிச்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக நல்லா வெள்ளை வெள்ளைன்னு. அதுக்கு தான் ஜவ்வரிசி நம்ம வந்து போடுறது. சூப்பராக நல்லா கிறிஸ்பாக சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புழுங்கரிசி வடகம் போட்டிருந்தாலும் அதுவும் சரி சாம்பிள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு எல்லாம் எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கான்னு அதுவும் கொஞ்சம் அப்படியே சைடில் வந்து வறுத்தாச்சு. அதுவும் பாருங்கள், பச்சரிசி வடகத்தை விட புழுங்கரிசி வடகம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே வந்து பொரிச்சாச்சு. இது த இது ரசம் சாதத்துக்கு வெத்த குழம்புலாம் வச்சோம்னா புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் சைடிஷ் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.